நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. பாஜகவுடன் கூட்டணி வைக்க தயங்கும் கட்சிகள், விலகாத மர்மம். பாஜகவுடன் கூட்டணி வைக்க ஏன் கட்சிகள் தயங்குகின்றன? இந்த விஷயத்தை இதுவரைக்கும் யாரும் எடுத்து பேசலைங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போறேங்க. முழுமையா கேட்டீங்கன்னா பயங்கர வியப்பாக இருக்கும். அதனையும் தாண்டி இது தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சா நீங்களும் கமெண்ட்ஸ்ல சொல்லலாம். சில நண்பர்களை பொறுத்த வரைக்கும், யோ பாஜக தான் இந்த கட்சி வேணும் அந்த கட்சி வேண்டும் என்று எல்லாம் முடிவு பண்ணுது, அதனால சில கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணியில் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுது, பாஜக ஏற்றுக்கொள்வது கிடையாது. பாஜக ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்ன உடனே அகில இந்திய அளவில் பாஜகவுடன் கூட்டணி அமைப்பதற்கு எந்த கட்சியும் தயாரா இல்லை என்று சொல்லிட்டு பொய் பரப்புரை செய்கிறாங்கய்யா. அதுதான் உன்னுடைய காதுக்கு வருகிறது. அதனால தான் பாஜகவுடன் கூட்டணி வைக்க நிறைய கட்சிகளும் தயங்குகின்றன என்று நீ சொல்ற. ஆனா அது உண்மை கிடையாது, அது ஒரு பொய் பரப்புரை அப்படின்னு சில நண்பர்கள் சொல்லுவீங்க. அதற்கான ஆதாரம் இருந்தாலும் நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லலாம். இல்லையா, பாஜகவுக்கு எதிராக மக்களை திருப்ப வேண்டும், உளவியல் ரீதியாக பாஜகவை யாருமே மதிக்கலப்பா அப்படின்னு மக்கள் மனங்களை மாற்ற வேண்டும் என்பதற்காக அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எல்லாம் அப்படி ஒரு கருத்தியலை உருவாக்குறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சினா கூட அதற்கான ஆதாரத்தை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லணுங்க. அதனை தாண்டி பாஜகவுடன் கூட்டணி வைக்க கட்சிகள் தயங்குகின்றனவா அப்படின்னு பார்ப்பதற்கு முன்பாக நாம ஒரு மூன்று விஷயத்தை பார்க்கணுங்க. முதல் விஷயம், பாஜகவுடன் கூட்டணி வைக்க கட்சிகள் தயங்குகின்றன என்றால் பாஜக நம்பிக்கை இல்லாத கட்சியா? இரண்டாவது, வலிமை இல்லாத கட்சியா? மூன்றாவது, அடுத்ததும் வெற்றி பெறாத கட்சியா? இந்த மூன்று விஷயத்தை அலசி ஆராய்ந்தோம் என்றால் பாஜகவுடன் கூட்டணி வைக்க கட்சிகள் தயங்குகின்றனவா இல்லையா என்ற விஷயமானது நமக்கு புரியும். முதல்ல நம்பிக்கை இல்லாத கட்சியா? பாஜக பொறுத்த வரைக்கும் எதிரிக்கு நம்பிக்கை இல்லாத கட்சி தான். பாஜக பொறுத்த வரைக்கும் எதிரிக்கு எந்த மாதிரியான ஏழரையை கொண்டு வந்து சேர்ப்பாங்க அப்படின்றது எதிரிக்கு தெரியாத ஒரு விஷயம். அமித்ஷா பொறுத்த வரைக்கும் அரசியல் சாணிக்கத்தனம் கொண்டவர். எதிரிகளை எப்படி டீல் பண்ணணுமோ அப்படி டீல் பண்ணுவார். பாஜகவுக்கு எதிராக எதிரிகள் இருந்தார்கள் என்றால் கண்டிப்பாக பாஜகவை நம்பவே முடியாது. ஆனால் பாஜகவுக்கு நண்பன் என்றால் பாஜகவை 100% நம்பலாம். முதல்ல பாஜகவுடன் நீங்க கூட்டணி வச்சிட்டீங்கன்னா கூட்டணி பேசுகின்ற போது பாஜக என்ன ஒப்பந்தம் போடுதோ அந்த ஒப்பந்தத்திலிருந்து ஒருபோதும் சரி பாஜக என்றைக்கும் மீறியதே கிடையாது. அதனால பாஜக நம்பிக்கைக்குரிய விஷயம். ஏதாவது உதாரணம் கேட்டீங்கன்னா, பீகாரில் பாஜகவும் நிதிஷ்குமார் கட்சியும் கூட்டணி வச்சாங்க. பாஜக தான் அதிகமான தொகுதிகளை வெற்றி பெற்றது. ஆனா கூட்டணி ஒப்பந்தத்தின் போது பாஜக சொன்ன வார்த்தை, நாங்க அதிகமாக வெற்றி பெற்றாலும் நிதிஷ்குமார் அவர்கள் தான் முதலமைச்சர் என்று சொன்னாங்க. நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ முறை பாஜக எதிராக களம் கண்டிருக்கின்றாரு, கூட்டணி விட்டு விலகி இருக்கின்றாரு. ஆனால் மீண்டும் கூட்டணிக்கு வந்தா அந்த கட்சிக்கு எதிராக பாஜக சதி செய்ததே கிடையாது.
அதே மாதிரி கூட்டணியில பேசப்பட்ட விஷயத்தை அப்படியே ஒத்துக்கிட்டு நிதிஷ்குமார் அவர்களுக்கு வந்து முதலமைச்சர் பதவி கொடுத்தது. அதனால பாஜக பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை உள்ள கட்சி தான் என்றைக்குமே சரி. பாஜகவுக்கு நீங்க துரோகம் பண்ணணும் அப்படின்னு நீங்க கூட்டணியில் இருந்து கொண்டே செஞ்சீங்கன்னு வச்சுங்களேன், வச்சு செய்கின்ற கட்சி தான் பாஜக. மகாராஷ்டிரா உதாரணமா எடுத்துக்கலாம். உத்தவ் தாக்கரே பொறுத்த வரைக்கும் பாஜக தான் முதலமைச்சர் வேட்பாளர், அது யாரா இருந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், ஆனா நாங்கள் கூட்டணியில் இருக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலை சந்தித்தாங்க. ஆனா தேர்தலுக்கு பிறகு காங்கிரசினுடைய சதி வேலை காரணமாக உத்தவ் தாக்கரே அவர்களுக்கு வந்து முதலமைச்சர் ஆசை வந்து விட்டது. ஸோ துரோகிகளை என்றைக்கும் பாஜக விட்டு கொடுத்ததே கிடையாது. அந்த துரோகியை எப்படி டீல் பண்ணணுமோ அப்படி டீல் பண்ணுகிறது பாஜக. அதுலேயும் ஏக்நாத் ஷிண்டேவை பொறுத்த வரைக்கும் வெறுமனே ஒரு 44 எம்எல்ஏ தான் வராரு பாஜக கூட்டணிக்கு. பாஜக நினைத்திருந்தால் நபாருங்க, உத்தவ் தாக்கரே இடத்துல இருந்து உங்களுக்கு கட்சியை பெற்று தருகின்றேன், ஆட்சி எங்க கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு, நாங்க 100 எம்எல்ஏ வச்சிருக்கோம், நீங்க 44 எம்எல்ஏ தான் வச்சிருக்கீங்க, நாங்க மகாராஷ்டிராவில் முதலமைச்சராக இருக்கிறோம் அப்படின்னு வந்து ஏக்நாத் ஷிண்டே கிட்ட பேரம் பேசியிருக்கலாம். அதோட ஏக்நாத் ஷிண்டே பொறுத்த வரைக்கும் கட்சி நம்ம கைக்கு வருகிறது, கண்டிப்பாக பாஜக பொறுத்த வரைக்கும் முதலமைச்சராக இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு விட்டு கொடுக்கின்ற மனப்பான்மை தான் வருவார். ஏன்னா உத்தவ் தாக்கரே பொறுத்த வரைக்கும் நீண்ட நாளாக பாஜக கூட்டணியில இரண்டரை கலந்திருந்தவர். ஆனா துரோகம் செய்கின்றார்கள் என்று தெரிந்த பிறகும் மகாராஷ்டிரா என்ன நடந்தாலும் பரவாயில்ல, எப்படி டூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, நாங்க எதிர்கொள்ள தயார் என்று சொல்லிவிட்டு மத்திய அரசாங்கத்துடைய அதிகாரத்தை வைத்து உத்தவ் தாக்கரேவே வந்து பார்த்தீங்கன்னா ஓட விட்டாங்க. ஸோ பாஜக பொறுத்த வரைக்கும் நாம எதிர்ப்பு தெரிவித்தால் ஏக்நாத் ஷிண்டேவுக்கு 100 ஏக்நாத் ஷிண்டேவே உருவாக்குவாங்க. அதனால பாஜக முதலமைச்சர் வேட்பாளர் கேக்குதுன்னா விட்டு கொடுப்போம் அப்படின்னு ஏக்நாத் ஷிண்டே அவர்களும் விட்டு கொடுத்திருப்பார். இருந்தாலும் ஏக்நாத் ஷிண்டே அவர்களை பொறுத்த வரைக்கும் உத்தவ் தாக்கரே இடமிருந்து வெளியே வந்தீங்கன்னா நீங்க முதலமைச்சர் அப்படின்னு சொன்னதை கடைசி வரைக்கும் காப்பாத்திக்கிட்டு இருக்குது. எத்தனையோ மகாராஷ்டிர அரசியல மாற்றம் நிகழ்ந்த பிறகு கூட அந்த கூட்டணி ஒப்பந்தத்திலிருந்து பாஜக விலகியதே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு பாஜக நேர்மையான கட்சி, உண்மையான கட்சி. நீங்க வடகிழக்கு மாநிலங்கள்ல கூட போய் பாருங்க, என்ன ஒப்பந்தத்தை போடுறாங்களோ அந்த ஒப்பந்தத்தை மீறி எப்போதுமே செயல்பட்டதே கிடையாது. அதனை தாண்டி இந்தியாவில் சில கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு நட்பாக இருப்பாங்க, ஆனா எதிர் அரசியல் பண்ணுவாங்க. நட்பாக இருந்து எதிர் அரசியல் பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், பாஜக அவங்களை சீண்டவே சீண்டாது. அவங்க அரசியல் களம் தனியே, பாஜக அரசியல் களம் தனியாகத்தான் இருக்கும். ஸோ நட்பு என்றால் உயிரை கொடுக்கக்கூடிய கட்சியாக பாஜக இருக்குது. நம்ம ஒரிசாவில் பாருங்க, ஆந்திராவில் பாருங்க, அவங்க பாஜக கூட்டணியில் இல்லை என்றாலும் கூட நாங்கள் உங்களை நட்பாக ஏற்றுக்கொள்ளுகின்றோம், நீங்க ஒன்று நல்லது பண்ணீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ஒரு நல்லது பண்ணுவோம் என்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பாஜகவுடன் மறைமுக கூட்டணியில் இருந்தால் கூட்டணி கட்சி என்ன சொல்லுதோ அதை கேட்டு செயல்படுகின்ற கூடிய கட்சியாகத்தான் பாஜக இருக்கிறது. அதனையும் தாண்டி எடப்பாடி பழனிசாமி பாஜக எதிராக எத்தனையோ முடிவுகள் எடுத்தார். ஆனால் இருந்தாலும் முதல்ல அதிமுக விஷயத்துல நீங்க தலையிடக்கூடாது என்று சொன்னாங்க.
அதை கேட்ட அமித்ஷா பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் அதிமுக விஷயத்துல தலையிடாம ஒதுங்கி நிற்கிறாங்க. ஸோ சொன்ன சொல்லுல பாஜக நம்பிக்கைக்குரிய ஆளாகத்தான் நடந்து கொண்டு இருக்கிறது இந்தியா முழுவதும். அதனால பாஜகவுடன் கூட்டணி வைப்பதற்கு கட்சிகள் ஏன் தயங்கணும்? இப்போ திடீர்னு இந்த கருத்தியல் ஏன் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. பாஜக பொறுத்த வரைக்கும் 400 எம்பிக்களை பெற்றுவிட வேண்டும். அதற்காக இது நாள் வரைக்கும் பாஜகவுடன் நெருக்கத்தில் இருந்தாங்க இல்லையா, கூட்டணியில் இல்லாம, அவங்களையெல்லாம் மீண்டும் கூட்டணிக்கு கொண்டு வந்தா என்ன என்ற ஒரு யோசனை வருகிறது. குறிப்பா தென் மாநிலங்கள்ல பாஜக வலுப்படுத்த வேண்டும். நட்புடன் இருப்பதை விட கூட்டணியில் இருந்தோம்னா இன்னும் கூடுதலான இடங்களை வெற்றி பெறலாம் என்பது பாஜக எண்ணம். இப்போ ஆந்திராவில் பாருங்க, ஜெகன்மோகன் ரெட்டியா இருந்தாலும் சரி, சந்திரபாபு நாயுடா இருந்தாலும் சரி, நட்புடன் தான் இருந்தாங்க. ஆனா இருந்தாலும் கூட்டணியா இருந்தால் தான் வெற்றியினுடைய வாய்ப்பு அதிகரிக்கும். அதனால கூட்டணி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஒரு டீலிங்கை பேசுது. ஆனா சந்திரபாபு நாயுடா இருந்தாலும் ஜெகன்மோகன் ரெட்டியா இருந்தாலும் நட்புடன் இருப்போம், கூட்டணி வேண்டாம் என்ற வார்த்தைகளை தான் முன்னெடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஒரிசாவிலும் நவீன் பட்நாயக், பிஜு ஜனதாதளம் நல்ல நட்புடன் தான் இருக்காங்க. கூட்டணி வச்சாங்கன்னு வச்சுங்களேன், இன்னும் பெருசாக வெற்றி பெறலாம். காங்கிரஸுக்கு அட்ரஸே இல்லாம போயிடும். அதனால அங்கேயும் கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அதனால தான் பாஜகவுடன் கட்சிகள் கூட்டணி வைக்க தயங்குகின்றன அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பாஜக உண்மையாகவே சரி நம்பிக்கைக்குரிய கட்சி தான், நட்புடன் இருந்தா கடைசி வரைக்கும் துரோகம் செய்யாம இருந்தா. இரண்டாவது, பலமாக இல்லையா? ஏன்னா பாஜக பொறுத்த வரைக்கும் எந்த வித பலமும் கிடையாதுயா, அதான் கூட எதுக்கு நம்ம கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது 2019 தேர்தலை பாஜக சந்திக்கின்ற பொழுது இருந்ததை விட இப்போதைக்கு பாஜக எல்லா மாநிலத்திலும் பலமாக இருக்கிறது. 2019லயாவது வந்து வடகிழக்கு மாநிலங்கள்ல பாஜக ஆட்சி நிறைய கிடையாது. இன்னைக்கு வடகிழக்கு மாநிலங்களா இருந்தாலும் சரி, அதே மாதிரி வடக்கு மாநிலங்களா இருந்தாலும் சரி, பாஜக காங்கிரசிடம் இருந்து ஆட்சியை கைப்பற்றி இருக்குது. அதனால பாஜக பொறுத்த வரைக்கும் நல்லா வெயிட்டாக தான் இருக்குது. அதே மாதிரி எந்த இடத்துல வந்து ஆட்சியை பிடிக்காம வெறும் கட்சியாக இருக்கிறதோ அந்த இடத்துல கூட 2019 விட பாஜக இந்த முறை ரொம்பவே பலமானதாகத்தான் இருக்கிறது. குறிப்பா சொல்ல போனோம்னா நாடாளுமன்றத்தில் 290 எம்பிக்களை வச்சிருக்குது பாஜக. அதே மாதிரி மாநிலங்களவையில் 93 எம்பிக்களை வச்சிருக்குது. மொத்தமாக 383 எம்பிக்களை வைத்திருக்கின்ற ஒரே கட்சி பாஜக தான். அந்த அளவுக்கு பலமாக இருக்கின்ற கட்சி. இப்படி பலமாக இருக்கின்ற கட்சி மீது மாநில கட்சிகளுக்கோ இல்ல மற்ற கட்சிகளுக்கோ கூட்டணி வைக்க வேண்டும் என்ற எண்ணம் வரலையா? இல்ல எதிர்கட்சிகள் பொய் பரப்புரை செய்கின்றனவா பாஜகவுடன் கூட்டணி வைப்பதற்காக கட்சிகள் தயங்குகின்றன என்று என்ன சொல்றீங்க? அதோட பாஜக வெற்றி பெறாதுப்பா, எதுக்குப்பா அதுங்கிட்ட போய் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நினைக்கிறாங்களா? உங்க எல்லாருக்குமே தெரியும், அடுத்தது மூன்றாவது முறையாக பாஜக தான் வெற்றி பெறும், அவங்க தான் ஆட்சி அமைப்பார்கள் அப்படின்றது தான் எல்லா இடத்திலுமான கருத்து கணிப்பு. இப்ப தமிழகத்துல திமுக வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்பு வருது, அதையெல்லாம் நம்ம நம்புறோம். அதே மாதிரி அகில இந்திய அளவுல பாஜக வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லும்போது அதை நம்ப மாட்டாங்களா?
ஸோ வெற்றி பெறுகின்ற கட்சியாகவும் பாஜக இருக்குது. அதுலேயும் பாஜக எவ்வளவு வெற்றி பெறும் என்று கேட்கின்ற போது கூட கிட்டத்தட்ட 366 இடங்களுக்கு மேலாக வெற்றி பெறும் பாஜக அப்படின்னு சொல்றாங்க. இது தனித்து, கூட்டணியுடன் கிடையாது. சென்ற முறை கூட்டணி இல்லாம 303 இடங்களை தான் வெற்றி பெற்றாங்க. ஆனா இந்த முறை 366 இடங்கள் தனித்தே வெற்றி பெறும் என்று பாஜக பற்றி, அதனுடைய வெற்றியை பற்றி ஊடகங்கள் கருத்து கணிப்பு வெளியிடுகின்ற போது பாஜகவுடன் உண்மையாகவே கூட்டணி வைக்க தயங்குகின்றனவா அப்படின்ற கேள்வி நமக்குள்ள எழுகிறது. மொத்தத்தில் பாஜக மூணு விஷயத்திலையும் பாஸ். நம்பிக்கைக்குரிய கட்சியாகவும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இரண்டாவது பலமான கட்சியாகவும் இருக்கிறது. மூன்றாவது வெற்றி பெறும் கட்சியாகவும் இருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுது பாஜகவுடன் கூட்டணி வைப்பதற்காக கட்சிகள் தயங்குகின்றனவா? நீங்க சொல்லுங்களேன், ஏன் பாஜகவுடன் கூட்டணி வைப்பதற்காக கட்சிகள் தயங்குகின்றன என்று இன்னைக்கு திடீர்னு ஊடகத்தில் கருத்தியல் பரவ வேண்டும்? அதற்கு சில அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, ஒரு மாநிலத்தில் பாஜக வளர்ந்தால் அங்க ஒரு கட்சி அழிக்கப்படுகிறது. அதனால ஒவ்வொரு இடத்திலும் எந்த கட்சி பலமாக இருக்கிறதோ அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடன் கூட்டணி வைக்க தயங்குகின்றன. பாஜக தனித்து வளர்ந்து தனித்து வெற்றி பெற்று தனித்து ஆட்சி அமைத்தால் அங்க இருக்கின்ற கட்சிகளை பொறுத்த வரைக்கும் கூட்டணி வைக்க தயங்குவது கிடையாது. ஆனால் கூட்டணி வைத்த பிறகு பாஜக வளர்ச்சி அபரிமிதமாக இருந்தால் எந்த கட்சி கூட்டணி வைக்கிறதோ அந்த கட்சி காணாம போய்விடுகிறது. அதனால பாஜக பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சிகளே எடுத்து சாப்பிட்டுடுது. அதனால தான் பாஜகவுடன் கூட்டணி வைப்பது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கூட்டணியை அழித்து பாஜக வளர்கிறது என்று சொல்லுகின்றவங்கெல்லாம் ஒரு உண்மையை மறந்து விடுகின்றார்கள். என்ன தெரியுமா? பாஜக கூட்டணிக்கு யார் துரோகம் பண்றாங்களோ அவங்கள பாஜக விட்டு வைப்பது கிடையாது என்பது கல யதார்த்தம். ஆனா நம்பிக்கைக்குரிய ஆளா இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அவங்க நம்பிக்கையா இருக்கிறாங்க. அதுவும் இல்லாம பாஜக கூட்டணியில கட்சிகளே கிடையாதா அப்படின்னு பார்க்கும்போது பாஜக கூட்டணியில இதுவரைக்கும் 38 கட்சிகள் இணைந்திருக்கின்றன. இப்போ இண்டி கூட்டணின்னு சொல்றாங்க, அந்த கட்சியில கூட 26 கட்சிகள் தான் இணைந்திருக்கின்றன. ஆனா பாஜக கூட்டணியில 28 கட்சிகள் இணைந்திருக்கின்றன. அதுல இன்னொரு விஷயத்தை நம்ம சொல்ல போனோம்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்திலும் பாஜக இருக்கிறது. அதே மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்திலும் இருக்கின்ற கட்சிகள் பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கத்தான் செய்யுது. நீங்க காஷ்மீர் எடுத்துக்கினாலும் சரி, அதை தாண்டி நம்ம தமிழ்நாடா இருந்தாலும் சரி, எந்த மாநிலத்தில் இருந்தாலும் சரி, பாஜக கூட்டணியில 2 கட்சியாவது இடம் பெற்றிருக்கிறது. அந்த கட்சி ஆட்சி அமைப்பதற்கான போதிய அந்தஸ்து கொண்ட கட்சியோ இல்ல செல்வாக்கு மிகுந்த கட்சியோ நம்மளால் சொல்ல முடியாது. ஆனா பாஜகவுடன் கூட்டணியில கட்சிகள் இருக்கத்தான் செய்யுது. உத்தரப்பிரதேசத்துல பாஜக பலமா இருக்குது. அப்படி இருந்தாலும் அங்கேயும் கூட்டணியுடன் தான் இருக்குது.
மத்திய பிரதேசத்தில் பாஜக பலமாக இருக்குது, அங்கேயும் கூட்டணியுடன் தான் இருக்குது. அதே மாதிரி ராஜஸ்தானில் பாஜக பலமாக தான் இருக்குது, ஆனால் அங்கேயும் கூட்டணியுடன் தான் இருக்குது. ஆக மொத்தத்தில் பாஜக பொறுத்த வரைக்கும் இந்தியா முழுவதும் கூட்டணி கட்சிகளை அரவணைத்து கொண்டு தான் இருக்குது. பாஜக கூட்டணி வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் பாஜக பலவீனமாக இருக்க வேண்டும், பலவீனமாக இருக்கிறது அப்படின்னு கருத்தியலை பரப்ப வேண்டும் என்பதற்காகத்தான் பாஜகவுடன் கூட்டணி வைப்பதற்காக கட்சிகள் ரொம்ப தயங்குகின்றனப்பா. பாஜக எவ்வளவோ முயற்சி பண்ணாலும் சரி பாஜக கூட்டணிக்கு யாரும் வரமாட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தியலை பரப்புகின்றார்களே அன்றி, ஆனால் பாஜக கூட்டணியில் கட்சிகள் இணைந்து கொண்டு தான் இருக்கிறது. அதன் மூலமாக அந்தந்த மாநிலத்தில் பாஜக வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. பாஜகவுடன் யாரெல்லாம் கூட்டணியில் சேர்றாங்களோ அவங்க அதிகாரங்களை பெற்றுக்கொண்டு தான் இருக்கின்றார்கள். அவங்களுக்கு தேவையானவற்றை பாஜக செய்து கொண்டு தான் இருக்கிறது. கூட்டணி சேர்ந்தால் பாஜகவுக்கு பலம், சேர்ந்த கட்சிக்கு பலன். அதனால பாஜக பொறுத்த வரைக்கும் வெறுத்து ஒதுக்கக்கூடிய கட்சியாக இந்தியாவில் இல்லை. இந்த பொய் பரப்புரையை பொறுத்த வரைக்கும் ஒருபோதும் எடுபடாது என்பதுதான் கல யதார்த்தம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.